ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன் டே அப்புறம் நியூசிலாந்துக்கு எதிரான லிமிடெட் ஓவர் சீரியஸ்க்கான இந்தியன் ஸ்குவாட்ல இருந்து ICC number 1 ODI bowler Jasprit Bumrah நீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறாரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இந்தியன் டீமுக்கு ஒன் டே, T20, டெஸ்ட்னு எல்லா ஃபார்மேட்லையும் ஒவ்வொரு மேட்ச்லையும் கீ பவுலர் ஜஸ்பிரீத் பும்ரா. சமீபத்தில் நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் சீரியஸ்ல இந்தியன் டீம் வின் பண்றதுக்கான முக்கிய காரணங்கள்ல இவரும் ஒருத்தர். இந்த சீரியஸ்ல நடந்த 4 டெஸ்ட் மேட்ச்லையும் இந்தியன் டீமுக்காக விளையாடினாரு ஜஸ்பிரீத் பும்ரா. 157.1 ஓவர் பவுலிங் போட்டு 21 விக்கெட்டும் எடுத்து அதிக விக்கெட் வீழ்த்தின வரிசையில முதலிடமும் பிடிச்சாரு ஜஸ்பிரீத் பும்ரா. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 மேட்ச் ஒன் டே சீரியஸ், அதுக்கப்புறம் நடக்க இருக்கிற நியூசிலாந்துக்கு எதிரான 5 match one day series, 3 match T20 சீரியஸ்க்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த அணியில ஜஸ்பிரீத் பும்ராவும் செலக்ட் ஆகி இருந்தாரு. மே கடைசியில 50 ஓவர் வேர்ல்ட் கப் தொடங்க இருக்குது. அந்த world cup Indian team win பண்ணணும்னா பும்ரா அவசியம். ஏற்கனவே தொடர்ந்து நிறைய மேட்சஸ் விளையாடுனது மட்டும் இல்லாம வேர்ல்ட் கப்புக்கு முன்னதா இன்னமும் நிறைய மேட்சஸ் விளையாடுனா வேர்ல்ட் கப் சீரியஸ்ல பும்ராவால முழு உடற்தகுதியோட விளையாட முடியாமல் போகலாம். அதனால பும்ரா மேலான ஒர்க்லோட குறைக்கிறதுக்காகவும் அவருக்கு தேவையான ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன் டே சீரியஸ், நியூசிலாந்துக்கு எதிரான ஒன் டே சீரியஸ், நியூசிலாந்துக்கு எதிரான T20 சீரியஸ்க்கான இந்தியன் டீம்ல இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு பும்ரா. இந்த சீரியஸ்ல பும்ராவுக்கு பதில் விளையாட போற ஃபாஸ்ட் பவுலர் யாரு, அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க BCCI. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன் டே சீரியஸ், நியூசிலாந்துக்கு எதிரான ஒன் டே சீரியஸ்ல பும்ராவுக்கு பதிலாக விளையாட போற ஃபாஸ்ட் பவுலர் Mohammed Siraj. நியூசிலாந்துக்கு எதிரான T20 சீரியஸ்ல சித்தார்த் கவுலும் செலக்ட் ஆகியிருக்கிறாரு. Mohammed Siraj அவர் கடைசியாக விளையாடின பஞ்சாப்க்கு எதிரான ரஞ்சி டிராஃபி மேட்ச்ல 7 விக்கெட் வீழ்த்தினாரு. அது மட்டும் இல்லாம நியூசிலாந்தில் நடந்த நியூசிலாந்து ஏக்கு எதிரான ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்ச்லையும் சிறப்பான பவுலிங்கை வெளிப்படுத்தினாரு. அதனால ஒன் டே சீரீஸ்ல பும்ராவுக்கு பதிலாக செலக்ட் ஆகியிருக்கிறாரு. சித்தார்த் கவுல் இவர் கடைசியா கேரளாவுக்கு எதிராக, ஹைதராபாத்துக்கு எதிராக விளையாடின 2 ரஞ்சி டிராஃபி மேட்ச்லையும் 10 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அதே போல நியூசிலாந்து ஏக்கு எதிரான 3 மேட்ச் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீரீஸ்ல 7 விக்கெட்டும் வீழ்த்தியிருக்கிறாரு. அதுல ஒரு 4 விக்கெட் கால். அதனால நியூசிலாந்து T20 சீரீஸ்ல பும்ராவுக்கு பதிலாக இவர் செலக்ட் ஆகியிருக்கிறாரு. ஆஸ்திரேலியா ஒன் டே சீரியஸ் ஜனவரி 12 முதல் 18 வரையிலும், New Zealand one day T20 series ஜனவரி 23 இருந்து பிப்ரவரி 10 வரையிலும் நடக்க இருக்குது. இந்த சீரியஸ் முடியவும் உடனடியா, அதாவது பிப்ரவரி கடைசியில இருந்து மார்ச் வரையிலான நேரத்துல ஆஸ்திரேலியா அணி இந்தியா வந்து ஒரு லிமிடெட் ஓவர் சீரியஸ் விளையாட இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அந்த சீரியஸ்ல 5 ஒன் டேயும் 2 T20யும் இருக்கலாம்னு தெரியுது. ஓய்வுல இருக்கிற பும்ரா அந்த சீரியஸ்க்கான இந்திய அணியில நிச்சயம் இடம் பிடிப்பார்னு எதிர்பார்க்கலாம். பும்ரா விளையாடாத பட்சத்துல இந்திய அணி Australia New Zealand limited over series win பண்றதுக்கு எந்த அளவு சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.